வாவுலி சந்தைக்கு போய் வாய் பார்த்து நின்னுக்கிட்டு நேரம் போனதே தெரியல. மணியை பார்த்தா நாலு ஆயிட்டு. நாலு மணிக்கு எந்த ரெஸ்டாரண்ட்ல ஃபுட்டு கிடைக்கும்னு பார்த்தா நம்ம மார்த்தாண்டத்தில் உள்ள பாஞ்சாலி ரெஸ்டாரண்ட்ல ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஃபுட்டு அவைலபிள் மக்களே. கடல்ல மீன் இருக்குதோ இல்லையோ, கன்னியாகுமரியில சந்தைகள்ல மீன் இருக்குதோ இல்லையோ, ஆனா நம்ம பாஞ்சாலி ரெஸ்டாரண்ட்ல இல்லாத மீன் வெரைட்டியே இல்லை பார்த்துக்காங்க. டைம் ஆனனால பயங்கர பசி, அதனால எக்கச்சக்கமான வெரைட்டியான டிஷ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இறால் பொரிச்சது, நண்டு ரோஸ்ட், கொளிச்சால பொரிச்சது, நெய் மீன் பொரிச்சது, சாலை பொரிச்சது, நெத்தலி பொரிச்சது, கனவா தோரையும் சூற பொரிச்சது, மீன் ஆம்லேட், சூற மீன் குழம்பெல்லாம் வாங்கியிருந்தோம். இங்க அன்லிமிடெட் சாப்பாடு தான். ஒரு சாப்பாடு எண்பது ரூபா, நாலு கூட்டு, கிழங்கு, மீன் குழம்பு, பாயசம், பப்படத்தோட வந்துரும். எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாமே அடிபொலியா இருந்துச்சு. அம்மா கையால சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்துச்சு. வீட்டு சாப்பாடு டேஸ்ட்லேயே தான் மக்களே இருக்கும். மீனை வச்சு என்னென்ன ஸ்பெஷல் பண்ண முடியுமோ எல்லா ஸ்பெஷலும் இங்க வச்சிருப்பாங்க. மீன் அவியல், மீன் பொரிச்சது, மீன் சட்டி பத்தா வச்சது எல்லாமே தாறுமாறான டேஸ்டா இருக்கும். பாஞ்சாலி ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மார்த்தாண்டத்துல இருந்து குலசேகரம் போற ரோட்ல தான் லொக்கேட் ஆயிருக்குது. மக்களே, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி வாவுலி சந்தைக்கு போகும்போது இந்த ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடலாமான்னு கேளுங்க.